வணக்கம். கணியன் ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் டாரட் ஆருட பிரசன்னம், பிரவீன்குமார் பேசுகிறேன். திருமண தடை, அதை பற்றி தான் இன்றைக்கி ரொம்ப சின்னதாக சுருக்கமாக பேசலான் இருக்கேன். திருமணத்தடை தற்போதைய காலகட்டத்தில் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. என்னிடம் ஜோதிடம் பார்க்க வர நிறைய நபர்கள் ஏதாவது வரன் இருந்தால் சொல்லுங்கள், வரன் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு மட்டுமே தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யாராக இருந்தாலுமே 35 வயசாகிடுச்சு, 37 வயசாகிடுச்சு, பெண்கள் கூட 35 வயதை கடந்த பெண்கள் எல்லாமே இன்னும் திருமணமாகாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கான சரியான கோயில் பரிகாரங்கள், கோயில் வழிபாடுகள் தீர்வு தரும். சிஜில் குறியீடுகள் மூலமாக நான் பலருக்கு இந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறேன். பலன் அடைந்தவர்கள் அதனுடைய மகிமை தெரியும். சிஜில் குறியீடுகள் மூலமாக நமக்கு என்ன நடக்கும்? இப்போ திருமண தடைக்காக ஒருத்தர் வராரு, சார் திருமணம் எப்போதுன்னு கேட்குறாரு, தடைகள் இருக்குது, வரன் வருது, அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம அவருக்கு ஒரு சில கோயில் வழிபாடுகளும் பிரசன்ன முறைகள் மூலமாக பிரசன்னம் பார்த்து, டாரட்டாரோட பிரசன்னம் பார்த்து சிஜில் குறியீடுகள் கொடுத்து அந்த மூலமாக அவருக்கான சரியான இணை கிடைக்கும். இது நிறைய நபர்களுக்கு நம்ம கொடுத்து நடந்திருக்கு. ஆண் பெண் இருபாலருக்குமே நடந்திருக்கு. நேற்று தோன்றிய ஒரு விஷயம், அதை நான் முகநூலில் பதிவு செஞ்சுருக்கிறேன். அது ஒரு காணொலியாகவும் போடுவோன்னு போட்டிருக்கேன். பிரசன்னம் ப்ளஸ் சிஜில் குறியீடுகள் 1111 1111 தட்சணையாக முடிவு செஞ்சுருக்கிறேன். முதல் 108 நபர்களுக்கு வெளியூரில் உள்ளவங்களுக்கு கொரியர் செய்யப்படும். இதை பற்றி மேலும் தகவல் அறிய என்னுடைய தொடர்பு எண் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு எண் முகநூல் பக்கத்தில் இருக்குது. சிஜில் குறியீடுகள் மூலமாக பலன் அடைந்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். சிஜில் குறியீடுகள், டாரட் பரிகாரங்கள், கோயில் வழிபாடுகள் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நிகழ்வுகளையும் நம்மளால் சரி செய்ய முடியும். இதற்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தேவை. முதலில் நம்பிக்கை, அடுத்தது கால நேரம், பொறுமை ரொம்ப முக்கியம். நமக்குன்னு ஒரு நேரம் வரும். அந்த நேரம் வரும்போது தான் சாதாரணமாக இருந்தார், திடீர்னு பெரிய ஆள் ஆகிட்டார் அப்படிம்பாங்க. அவருக்கான நேரம் வந்துருச்சு, ஜாக்பாட் அடிச்சிருச்சு, அவ்வளோதான். அதற்கான காலம் அவர் காத்திருந்த காலம்தான். இன்றைக்கே நான் லாட்ரி சீட் வாங்குறேன், இன்றைக்கே நடக்கும்னா நடக்காது. நீங்கள் இன்றைக்கி வாங்குறீங்க, அது வெற்றி பெறணும், அதற்கான காலம் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு வரும். அதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் காலம் கனிந்து வரும்.
இறை வழிபாடுகள் ஒவ்வொருவரும் செய்யுங்க. நிறைய நபர்கள், நிறைய ஜோதிடர்கள் கோயில் பரிகாரங்கள் அதிகமாக சொல்கிறாங்க. அங்கெல்லாம் மனம் தளராமல் போங்க. ஏன்னா திருமண தடைக்காக ஏன் நான் இதை இப்போ இவ்வளோ டீப்பாக பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் மனமுடைந்து போனவர்கள்லாம் என்கிட்ட இருக்காங்க. நான் உங்களுக்கு கவுன்சிலிங் எடுத்துக்கங்கள்லாம் சொல்லியிருக்கேன். ஆமாம், அவர்களுடைய குடும்பத்து அப்பா அம்மா கூட என்ன எனக்கு என் பையனுக்கு என்ன கல்யாணம் ஆகலை சார், என் மகளுக்கு என்ன கல்யாணம் ஆகலை சார், அது ஒரு பெரிய மன கஷ்டமாகவே இருக்குது. எங்கள்கிட்ட பொருள் இருக்குது, இடம் இருக்குது, வீடு இருக்குது, இந்த பொண்ணுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சு வச்சுட்டா போதும்னு தோணுது, என்னோடய மகனுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சுட்டா போதும்னு தோணுது, ராகு கேது தோஷம் இருக்குது சார், பெண்ணே அமைய மாட்டேங்குது, ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிஜில் குறியீடுகள் கொடுத்து அவர்களுக்கான இணை அதே மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கக்கூடிய திருமணங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஆமாம், இது ஒரு பெரும் கவலையாக இருக்குது. எப்படி குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் செஞ்சு வச்சுட்டோம் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோமோ, அதற்கு முன்னதாக உள்ள வருத்தம் இந்த பெரிய வருத்தமாக இருக்குது. அநேகர்கள் இதை பகிருங்கள். நமக்கு உதவி செய்தோ இல்லையோ பிறருக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய உதவியாக இருக்கும். பிறருக்கு எடுத்து சொல்லுங்கள். நம்மளையும் மீறி ஒரு பிரபஞ்ச ஆற்றல் இங்கே இருக்குது. அதை நம்பி அந்த பாதையில் செல்லக்கூடியவர்களுக்கு பெரும் வெற்றிகள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.